செங்குன்றம் சுற்றுவட்டார இஸ்லாமிய நல சங்கம் சார்பில் கண்மணி நாயகம் நபிகள் நாயகம் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு செங்குன்றத்தில் 1000 பேருக்கு பிரியாணி, பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஸ்கூல் பேக் வழங்கும் நிகழ்ச்சி 19 வருடமாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் புழல் ஒன்றிய செயலாளரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் விளங்கடுப்பாக்கம் பே. சரவணன் கலந்து கொண்டு வழங்கினார். அவருக்கு இஸ்லாமிய நல சங்கம் சார்பில் மரியாதை செய்யப்பட்டது. இதில் சங்கத் தலைவர் சி. அப்துல் கரீம், செயலாளர் ஏ. மொய்தீன் பாஷா, பொருளாளர் ரஷீத் மற்றும் பாபு, சிக்கந்தர் பாஷா, மாபு பாஷா, அப்துல் ரஹ்மான், அக்பர் சலீம், அகமது ஷேட்பா ஆகியோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.